இந்த fengal புயல் நம்ம எல்லாருக்கும் பெரிய பொங்கலாக வச்சுட்டு போயிடுச்சு. ஆனால் அந்த புயலை விட பெரிய பொங்கலாக இன்னொருத்தன் நமக்கு எல்லாருக்கும் வச்சுருக்கான். அவங்க வேறு யாரும் இல்லை, ஒட்டு மொத்தமாக எல்லாரும் சேர்ந்து கூட்டு பொங்கல் வச்சாங்க மீடியாக்காரங்க. இந்த புயலில் முதல்ல பெருசாக பாதிக்கப்பட்ட இடம் எது தெரியுமா? இவங்க காட்டினதை பார்த்தா நமக்கு chennai மட்டும்தான் பாதிக்கும். அதாவது கோயம்புத்தூரில் மழை வந்தாலும் chennai தான் பாதிக்கப்படுது, மதுரையில் மழை வந்தாலும் chennai தான் பாதிக்கப்படுது, திருநெல்வேலியில் மழை வந்தாலும் chennai தான் பாதிக்கப்படுது. அப்படிதான் இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த fengal புயலில் உண்மையிலேயே ரொம்ப பாதிப்புக்கு உள்ளான பகுதினா அது viluppuramமும் பாண்டிச்சேரியும் தான். இதை பற்றி எவனாச்சும் ஒரு நியூஸு நமக்கு போட்டிருப்பான்னு நினைக்கிறிய? இதுதான் நமக்கு இவங்க வச்ச பெரிய பொங்கல். இந்த மழையை வச்சு இந்த மீடியாக்காரங்க பண்ண மாமா வேலையில் மொதல் வேலை இதுதான். அதை எவனுமே காட்டலை. புதுச்சேரியில் என்ன பிரச்சனை காட்டலை, viluppuram மாவட்டத்தில் என்ன பிரச்சனை காட்டலை, உண்மையிலே மழை பெஞ்ச இடத்துல பயங்கரமாக மழை பெஞ்ச இடத்துல என்ன பிரச்சனை காட்டலை. ஏன்னா chennaiயில் பெஞ்ச மழை வெறும் 7லேருந்து 8 சென்டிமீட்டர் தான், 7லேருந்து 8. ஆனால் பாண்டிச்சேரிலையும் viluppuramத்துலேயும் அதிகபட்சமாக 50 சென்டிமீட்டர்கிட்ட மழை பதிவாகிருக்கு. 50 சென்டிமீட்டர் chennaiயில் வந்திருந்தால் என்ன ஆட்டம் ஆடி இருக்கான் யோசிச்சு பாருங்களேன். எந்த விதமான ஒரு இதுவுமே ஸ்ட்ரக்சருமே இல்லாத ஒரு ஊர். உண்மையிலே பாண்டிச்சேரியில் இதை எதிர்பார்த்துருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதில் viluppuram அங்கே உண்மையிலே என்ன நிலைமை, அங்கே என்ன பாதிப்பு, ஒரு வய காட்டலையே. இன்னொன்று, இந்த மழை பெஞ்சிட்டு இருக்கப்ப இவங்க என்ன பண்ணாங்க, இந்த இது கொடையை பிடிச்சிட்டு ஒருத்தன், இந்த நியூஸ் தமிழ்னு நினைக்கிறேன் அந்த சேனலில் பீச்சோரமாக நின்றுக்கிட்டு அந்த கொடையை எதுக்கு அவன் பிடிச்சிருந்தான்னு தெரியல, எலும்பு கூடா கிடக்கு கொடை. அந்த கொடையை இப்படி இருக்க வேண்டிய கொடை பாதி பிஞ்சு போயிருச்சு. இவனும் உட்காந்து ஆடிக்கினே இருக்கான். எதுக்கு ஆடுறான்னு தெரியல. பின்னாடி ஒருத்தர் நல்லா உட்காந்து ஸ்ட்ராங்காக உட்காந்து இந்த சிப்பியோ முத்தோ ஏதோ ஒன்று எடுத்துக்கிட்டு இருக்கா புள்ள. அந்த அந்த இது சின்ன சின்ன அந்த இது சங்கெல்லாம் வரும்ல, அதையெல்லாம் பொறுக்கி அவர் நல்லா கேஷுவலாக தான் இருக்கார். இவன் தான் என்னமோ 100 அடி உயரத்தில் கைத்து மேலே நடக்கிற மாதிரி ஆடிக்கிட்டே கிடந்தாங்க. அவங்க நினச்சிருந்தா அந்த கொடையை தூக்கி போட்டுக்கிட்டு பேசாமல் உட்காந்து பேட்டி அந்த இதை நியூஸை கன்வே பண்ணியிருக்கலாம். ஆனால் அவங்க அந்த நியூஸ் அப்படி பண்ணலையே, இப்படியே பிச்சைக்கார பத்திரிக்கைக்காரன் இல்லை, அவன் பிச்சைக்காரன் மாதிரி உட்காந்துருந்தாங்க. அதை அப்படியே எடுத்து விட்டு அப்போ தான் அந்த நியூஸு வந்து ஃபேமஸ் ஆகுமா. உண்மையிலே கவர் பண்ண வேண்டிய இடம் அந்த மழை பெஞ்ச இடத்து எந்தெந்த இடத்துலலாம் வந்து அவங்க உட்காந்து ஒரு ஸ்டோரி கிரியேட் பண்ணுறாங்க. அதாவது ஆளே இல்லாத இடத்துல நிற்க வச்சு இங்கே பாருங்க வேலை பார்க்குறாங்க, வேலை பார்த்தாங்க, வேலை பார்க்குறவங்கள எடுத்து போட்டால் பரவாயில்ல, வேலை பார்க்குறவங்கள விட்டு விட்டு அங்கே போய் எடுக்க முடியலன்னு சொல்லி இவங்களே ஆளை செட்டப் பண்ணி எல்லாரையும் ஊருக்குள்ளே ஏமாற்ற. அதுக்கப்புறம் இந்த சும்மா இப்போ அதாவது இப்போ மழை புயல்னு வர்றப்ப இந்த நாய் ஆடு மாடு இதெல்லாம் மரலும், இந்த பறவைகளும் மரலும். பறவை சுற்றிக்கிட்டு இருக்கு, அதை கோடு போட்டு காமிச்சு ஆண்டவா என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, உலகம் அழிய போகிற மாதிரியே பேசிக்கிட்டு இருந்தாங்க இவங்க அத்தனை பேரும். அவங்களுக்கு அதான் சார் வேலை. இல்லை இவங்க இன்னும் ஏகப்பட்டது இதெல்லாம் எடுத்து உங்களுக்கு போடணும்னு தான் ஆசை. போட்டால் நாம் போட்டு வெளியில் வர்றதுக்குள்ளே நமக்கு ஒன்று போட்டுருவாங்க. அதனால் அவங்கள இதை போட முடியாத ஒரு சுச்சுவேஷன். 2 தடவை அப்லோடு பண்ண முடியலை, அடிச்சு விட்டாங்க. அதனால தான் அதை அந்த வீடியோ காட்சியெல்லாம் காமிக்காமல் இருக்குது. இன்னும் சில பேர் இருக்காங்க சார், என்ன ஏதுனே தெரியாது. இதுக்கு முன்னாடி வந்த அந்த மழை வெள்ளத்தோட பாதிப்பெல்லாம் எடுத்து போட்டு இப்போ வந்த மாதிரியே பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்த மாதிரி இதுக்கு முன்னாடி போன வருஷம் வந்துச்சுல்ல, அப்போ அந்த வெள்ளத்துலலாம் அடிச்சுட்டு போணுச்சுல்ல, அதையெல்லாம் போட்டிருந்தாங்க. அதே மாதிரி இந்த பிரச்சனையை மட்டுமே எப்பயும் பேசி, அதான் இவங்களுக்கு என்ன மேட்ருன்னா, இது வந்து உண்மையிலே மக்களுக்கான கஷ்டம் அப்படின்றதெல்லாம் கிடையாது. இது வந்து ரெக்டிஃபை ஆகணும், சார்ட் அவுட் பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்களுக்கு கொஞ்சம் கூட கிடையாது. அதான் இதை எடுத்து அவங்களுக்கு பூஸ்ட் ஆகணும், வைரல் ஆகணும், டிஆர்பி ஏறணும், ஆடியன்ஸ் வரணும், இதை பார்த்துட்டு ஏதாச்சும் ஒரு ரியாக்ஷன் கொடுக்கணும். சின்ன சின்ன விஷயங்கள் இது பண்ணாங்க அது பண்ணாங்க, ஐயா நல்லது நடக்கும் கெட்டது நடக்கும், அதை பற்றிலாம் இல்லை, உள்ளதை தானே சொல்லணும். இவங்க உள்ளது எதையுமே சொல்கிறது இல்லை. நம்மளை ஏதாச்சும் ஒரு இதுலேயே வச்சுருக்கணும், கிளியிலேயே வச்சுருக்கணும். நம்ம கொஞ்சம் தெளிவாயிட்டோன்னு வைங்கள அவங்களுக்கு பிரச்சனையாகி போயிடும். அதனால் ஒரு நியூஸை எவ்வளோ தூரம் இன்ட்ரெஸ்டிங்காக, அது உண்மையோ பொய்யோ, சாதாரண நியூஸோ உண்மையிலேயே பயங்கரமான நியூஸோ, அதை பற்றிலாம் அவங்களுக்கு கவலை கிடையாது. அந்த நியூஸை எப்படி பரபரப்பாக்கணும் ஒரிஜினலாக எங்களுக்குள்ள, அது சேட்டலைட் சேனலும் சரி, யூடியூப் சேனல் பண்ணால் கூட பொறுத்துக்கலாங்க, அது ஒரு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியுது. அவனுக்கு ஏதாச்சும் ஒன்று வேணும், அப்போ தான் அவன் உள்ளே இழுக்க முடியும், எல்லாம் ஓகே. சேட்டலைட்டுக்கு என்னடா கேடு, நீங்கள் ஏன்டா இப்படி பிச்சை பாத்திரத்தை தூக்கிட்டு தெரு தெருவாக திரியிறீங்க? அதான் புரிய மாட்டேங்குது. என்ன கண்ட், அதாவது இப்போ எது சேட்டலைட் சேனலு எது யூடியூப் சேனலுன்னு தெரியாத அளவுக்கு போயிடுச்சு. அந்த அளவுக்கு மக்களை எவ்வளோ தூரம் முட்டாளாக்க முடியுமோ அவ்வளோ தூரம் முட்டாளாக்கி இவங்க அந்த மழை வந்தது ஒரு நாள், ஆனால் இவங்க நியூஸை போட்டது 10 நாள். ஒரு மழையில் வானிலை ஆராய்ச்சி மையத்தை காட்டிலும் இந்த சேனலில் இருக்கிற அந்த நெறியாளர் இருப்பாங்க பார்த்தீங்களா, ஹோஸ்ட் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க பண்ணுற அட்டூழியம் தான் சார் பெரும் அட்டூழியமாக இருந்துச்சு. ஒரு 5-6 மேப் எடுத்துக்கிறாங்க, உட்காந்து ஒவ்வொருத்தனா உனக்கு இதை பார்த்தா என்ன தோணுது, எதையாச்சும் ஒன்று சொல்லு, பேசுவோம். இந்த மஞ்சள் கலரில் சுற்றி இருக்க பார்த்தீங்களா, ரெட்டு கலரில் சுற்றி இருக்க பார்த்தீங்களா, அதை அப்படியே சுற்றி ஒருத்தனுக்கு ஒரு இளவு அங்கே வானிலை ஆராய்ச்சி மையத்தில் உட்காந்துருக்கானே ஒரு இளவும் தெரியாமல் தான் புரியாமல் தான் உட்காந்துருக்கான். இவங்க என்னமோ எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாங்க. இன்னும் பல விஷயங்கள், முக்கியமாக இப்போ இன்னொரு விஷயம், இதுக்கு முன்னாடி தெரியாத ஒரு விஷயத்த டிவியை பார்த்து நியூஸை பார்த்து இந்த யூடியூப்பு இதெல்லாம் பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் இப்போ உனக்கு உண்மையிலே விஷயம் தெரியணும், எது உண்மைன்னு தெரியணும்னா இவங்கள பார்க்காத.
எவன் ஏரியாவில் இருக்கானோ அவனை ஃபோனை போட்டு கேளு, இல்லையா தெரியலையா பேசாமல் விட்டுரு. இவங்க தான் நம்மளை இருக்கிற இடத்துலையே புதைக்கிறதுக்கான செய்திகளை தோண்டி எடுத்து நம்மக்கிட்ட போட்டு கொடுக்குறவங்க.